ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி பிரவீன் உத்ரார்துக்கான கான்வெகேஷன் அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி விஷாரத் உத்ரார்துக்கு பார்த்துருந்தோம். இப்போ பிரவீன் உத்ரார்துக்கு எப்படி கான்வெகேஷன் அப்ளை பண்ணணும் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சபாவோட வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. dbhp Sabha central dot ஓஆர்ஜின்னு அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து வியூ ரிசல்ட் அப்படின்ற ஒரு பேஜ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவும் வந்து ரிசல்ட்டு பார்ப்போம் இல்லையா, எக்ஸாம் ரிசல்ட்டு, அந்த மாதிரி இப்படி ஓப்பன் ஆகும் வியூ ரிசல்ட்டுன்னு. அதில் கீழே வந்து விஷாரத் ஃபார்ம், பிரவீன் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். அதில் பிரவீன் ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கான்வெகேஷன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதுதான் வந்து பிரவீன்கான கான்வெகேஷன் அப்ளிகேஷன். இப்போ எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ், பிரவீன் உபாதி ஆவேதன் பத்ரு, அதாவது பிரவீனுக்கான கான்வெகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்ம். தீக்ஷாந்த் சமாரோஹ்மே அப்படின்னா நம்ம வந்து கான்வெகேஷனுக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ஃபங்க்ஷனில் போய் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா இதை டிக் பண்ணுங்கள். இல்லை நம்ம வீட்டிலேருந்து போஸ்டல் மூலியமாக வாங்குகிறோம் அப்படின்னா கைர் ஹாசிரிமே அப்படின்றத டிக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து D D number, name of the bank. D D number அப்படின்றதுல வந்து நாம் பேங்க்குக்கு போய் தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து டிடி அமௌண்ட் எடுக்கணும். ஓகேவா? டிடி சலான் அதை கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து டிடி அமௌண்ட்டு தௌசண்ட் ருபீஸ்க்கு எடுக்கணும். அப்புறம் அது எந்த பேங்க்கில் எடுக்கிறீங்க அப்படின்றத அந்த நேம் ஆஃப் the பேங்க்கில் எந்த பேங்க்கில் எடுக்கிறீங்க அப்படின்றதுல மென்ஷன் பண்ணிடுங்க. டிடி நம்பரில் வந்து அந்த டிடியோட மேலே நம்பர் இருக்கும் இல்லையா, அதை வந்து எழுதிருங்க. டிடி வந்து எந்த பேரில் எடுக்கணும் அப்படின்னா the general secretary Dakshin Bharat Prachar Sabha, T Nagar, Chennai, அந்த இதுக்கு தான் வந்து நாம் டிடி எடுக்கணும் அந்த நேமுக்கு. ஸோ அந்த D D name, name of the bank அதெல்லாம் இது ஃபில் பண்ணிடுங்க. சலான் எடுக்கிறீங்க அப்படின்னா சலான் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுங்கள். கீழே வந்து டேட்டு, அதில் வந்து எந்த டேட்டில் எடுக்கிறீங்க அப்படின்றது, அதாவது அந்த டிடியில் நம்ம ஃபில் பண்ணுற டீட்டெயில்ஸ், அப்புறம் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்றதையும் எழுதிருங்க. கீழே வந்து ராஷ்டிரபாஷா விஷாரத் में उत्तीर्ण होकर अब तक राष्ट्रभाषा विशारद उपाधि प्राप्त नहीं की तो नियत उपाधि शुल्क भेजकर उसका प्रमाण इस आवेदन पत्र के साथ नत्थी करना अनिवार्य है। அதாவது நீங்கள் இது வரைக்கும் ராஷ்டிரபாஷா விஷாரத் உத்ராதுக்கு வந்து நீங்கள் கான்வெகேஷன் பாஸ் பண்ணியும் கான்வெகேஷன் இன்னும் வாங்கலை அப்படின்னா நீங்கள் அதுக்கான விஷயங்களும் இதோட நீங்கள் அனுப்பணும். அப்போ தான் வந்து நீங்கள் பிரவீனுக்கான கான்வெகேஷன் வாங்க முடியும். ஃபஸ்ட்டு அதை வாங்கினீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து இதற்கான கான்வெகேஷன் வாங்க முடியும். ஸோ அதுவும் வந்து இதோட சென்ட் பண்ணுங்கள். அதற்கான அமௌண்ட்டு, அதற்கான விஷயங்கள் எல்லாம் என்னவோ அதையும் நீங்கள் அனுப்புனாதான் வந்து பிரவீனுக்கானது வாங்க முடியும். ஓகேவா?
இப்போது ஆவேதக்கா பூரானாம் ஹிந்தி மே அங்கிரேசி மே, அதாவது ஆவேதக்கா பூரானாம் அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணுற நம்மளுடைய பெயர், நம்ம எழுதி முடிச்சிருக்கோம் இல்லையா பிரவீன், ஸோ நம்மளுடைய நேம் அது வந்து மேலே ஹிந்தியில், அப்புறம் கீழே அங்கிரேசி மே இங்கிலீஷில், ரெண்டுமே வந்து கரெக்டாக வந்து எழுதிக்கோங்க. இது எல்லாமே ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் தெளிவாக எழுதிக்கோங்க. நான் சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் எல்லாமே தெளிவாக எழுதிட்டு அதுக்கப்புறமா அதை திரும்ப எடுத்து இதில் எழுதுங்க. ஓகேவா? காப்பி பண்ணி எழுதுங்க. நம்ம ஏதாவது அடித்தல் திருத்தல் ஏதாவது பண்ணோம்னா அது மிஸ்டேக் ஆச்சுன்னா திரும்ப அடிச்சிட்டெல்லாம் எழுதுறது கொஞ்சம் கஷ்டம். ஓகேவா? அதனால் ஒரு பேப்பரில் தனியாக எழுதிட்டு அதுக்கப்புறமா இதில் எழுதுங்க. அடுத்து கீழே பிதா கா நாம் அப்படின்ற இடத்துல அதே மாதிரி அப்பாவோட பெயர் வந்து ஹிந்தியில், கீழே இங்கிலீஷில். ஓகேவா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக இனிஷியல் போட்டு கரெக்டாக எழுதிக்கோங்க. இப்போது ரைட் சைடில் விஷாரத் உத்தரார்த்துமே உத்தீர்ண ஹோனே கா விவரன், அதாவது விஷாரத் உத்தரார்த் நாம் பாஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, ஸோ அந்த எக்ஸாமோட டீட்டெயில்ஸ். கிரம சங்கியா அப்படின்னா அதனுடைய அந்த ரோல் நம்பர், சால் அப்படின்னா எந்த இயரில் நம்ம பாஸ் பண்ணோம், டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ, அதாவது two thousand twenty two twenty three அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த டீட்டெயில்ஸ். அப்புறம் மஹினா அப்படின்னா எந்த மந்த்து, ஃபெப்ரவரியா ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படின்னு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மந்தோட விஷயங்கள் அதெல்லாம் வந்து நம்ம அங்கே எழுதுகிறோம். ஆக்சுவலாக வந்து இது விஷாரத் உத்ராதுக்கு நம்ம எப்படி வந்து கான்வெகேஷன் அப்ளை பண்ணியிருப்போமோ சேம் அதே விஷயங்கள் தான், ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இங்கே மாற்றம் ஏற்படும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பத்ரு வியவஹார் கா பூரா பத்தா அங்கிரேசி மே full address in capital letters. நம்மளுடைய அட்ரஸ் வந்து கேபிட்டல் லெட்டர்ஸில் ஃபுல்லாக தெளிவாக எழுதிருங்க. டாகர், பின்கோடு, அதாவது டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு, நம்மளுடைய செல்ஃபோன் நம்பர், கரெக்டான செல்ஃபோன் நம்பர் எழுதிருங்க. ஓகேவா? அது நம்மளுடைய அட்ரஸ் டீட்டெயில் வந்து இங்கிலீஷில் கேபிட்டலில் எழுதுங்க. அதுக்கப்புறமா பிரவீன் பூர்வார்த்துமே உத்தீர்ண ஹோனேகா விவரன், எப்படி வந்து நம்ம விஷாரத் உத்ராதோட டீட்டெயில்ஸ் எழுதணுமோ அதே போல் பிரவீன் பூர்வார்த்தோட டீட்டெயில்ஸ், கிரம சங்கியா, ரோல் நம்பர், பிரவீன் பூர்வார்த்துடைய ரோல் நம்பர், அப்புறம் சால் எந்த இயரில் நம்ம எழுதி பாஸ் பண்ணோம், அப்புறம் மஹீனா அதனுடைய மந்த்து, அப்புறம் அதுக்கு கீழே வந்து பிரவீன் உத்ரார்துமே உத்தீர்ண ஹோனேகா விவரன், இப்போது நம்ம எழுதி முடித்த பிரவீன் உத்ரார்தோட டீட்டெயில்ஸ், அதனுடைய கிரம சங்கியா, ரோல் நம்பர், அதே மாதிரி அதனுடைய சால் இயர், அப்புறம் மஹீனா எந்த மந்தில் எழுதணும் அப்படின்றது. கிரம சங்கியானா ரோல் நம்பர், சால்னா எந்த year two thousand twenty two twenty three twenty one அப்படின்னு இருக்கும் இல்லையா அது, மஹீனானா மந்த் ஃபெப்ரவரியா ஆர் ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படின்ற அந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் பிரவீன் பூர்வார்த்துமே பிராதேஷிகா பாஷா, பிரவீன் பூர்வார்தில் நம்ம தேர்ட் பேப்பர் எழுதியிருப்போம் இல்லையா, தேர்ட் பேப்பர் நம்ம தமிழ் எழுதுவோம் இல்லையா, தமிழ் லாங்குவேஜ் கொஷின்ஸ் ஆன்சர்ஸ் நம்ம எழுதியிருப்போம் இல்லையா, ஸோ அது ஸோ அப்போ நீங்கள் தமிழ் அப்படின்னா தமிழில் கேரளா தெலுங்கு அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியிருப்போம் இல்லையா, ஸோ அந்த தேர்ட் லாங்குவேஜ் எந்த லாங்குவேஜ், தேர்ட் பேப்பர் எந்த லாங்குவேஜ் அப்படின்றத அங்கே எழுதிருங்க.
அடுத்து கீழே ஜென்ம கி தாரிக் அப்படின்னா நம்மளுடைய date of birth. Date of birth வந்து கரெக்டாக சர்டிஃபிகேட்டில் எப்படி மென்ஷன் பண்ணியிருக்கோமோ, இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி கொடுத்துருக்கோமோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க. ஓகேவா? நான் ஏன் சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட்னு சொல்கிறேன்னா, ஒரு சில பேர் வந்து அவங்களுடைய ஒரிஜினல் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி டேட்டு வந்து ஒரு சிலது மாறி இருக்கும், மந்த்து மாறி இருக்கலாம். ஸோ சர்டிஃபிகேட்டில் இருக்கிறபடி கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அப்புறம் அந்த பிரவீன் உத்தரார்த்துமே உத்தீர்ண ஹோனேகா விவரணம் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே பரீட்சா கேந்திர நம்மளுடைய சென்டர், எக்ஸாம் சென்டர். நீங்கள் பிரவீன் விஷாரத் அந்த praveen Uttarardh இதெல்லாம் வந்து எந்த சென்டரில் எழுதுனீங்க அதை வந்து அந்த பரீட்சா கேந்திர அப்படின்ற இடத்துல எழுதிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு கீழேயே வந்து ராஜ்ய அப்படின்னு இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஆந்திரா, கர்நாடக், கேரள், தமிழ்நாடு, மத்ராஸ்னு இருக்குது. மெட்ராஸ் சிட்டிக்கு மட்டும் நீங்கள் அந்த மத்ராஸ்ன்னு மென்ஷன் பண்ணுங்கள். மற்ற எல்லா இதுக்குமே வந்து தமிழ்நாடு இருக்கிற மற்ற ஸ்டேட்ஸ்க்கெல்லாம் வந்து தமிழ்நாடு அப்படின்றத டிக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நோட், ஒரு சின்ன நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, is ஆவேதன் பத்திரிகை சாத் விஷாரத் பிரமான் பத்திரிகை ஜெராக்ஸ் காப்பி பேஜ்னா அனிவாரியகை. அதாவது இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட விஷாரத்தோட அந்த சர்டிஃபிகேட் இருக்கும் இல்லையா, அதை வந்து அதனுடைய ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து இதோட சென்ட் பண்ணுவது கண்டிப்பாக பண்ணணும், அனிவாரியகை. அடுத்து முகாம் அப்படின்னா நீங்கள் எந்த பிளேஸ்லேருந்து எழுதுறீங்க அப்படின்றது, தாரிக் அப்படின்றது டேட்டு, ஆவேதக்கா ஹஸ்தாக்ஷர் அப்படின்னா நம்மளுடைய சிக்னேச்சர், உங்களுடைய சைன் வந்து கரெக்டாக போட்டுருங்க. அடுத்து name and address for receiving the certificate by post. By post நம்ம வந்து வீட்டிலேருந்து வாங்குகிறோமா இல்லை அந்த சமாரோஹ் கான்வொகேஷன் ஃபங்க்ஷன் வச்சு கொடுப்பாங்கல்ல அங்கேயா அப்படின்றது மேலேயே நம்ம டிக் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஹாஸ் கைர் ஹாசிரி அப்படின்னு. ஸோ பை போஸ்ட் நம்ம வீட்டிலேருந்தே வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதனுடைய அந்த அட்ரஸ், எந்த அட்ரஸுக்கு வரணுமோ அந்த அட்ரஸை வந்து இங்கே எழுதிருங்க. கீழே வந்து name and address for receiving the certificate வந்து இன் ப்ரெசன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல டேரெக்டாக போய் நம்ம வாங்குறதுக்கான அந்த அட்ரஸ், நீங்கள் எங்கே போய் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து அதனுடைய அட்ரஸை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதுதான் வந்து பிரவீன் உத்தரார்த்துக்கான கான்வெகேஷன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுற டீட்டெயில்ஸு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, இது உங்களுக்கு புரிஞ்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோவுக்கு ஒரு சின்ன லைக் பண்ணிடுங்க. அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் அனுப்புகிற எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும் எல்லாத்தையுமே வந்து உங்கள் கையில் ஒரு காப்பி வச்சுக்கோங்க. டிடி ஆகட்டும், இல்லை சலான், இல்லை இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோடைய டீட்டெயில்ஸ், இது எல்லாமே வந்து ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ தான் வந்து சப்போஸ் சபாலேருந்து ஏதாவது கேட்குறாங்க, இல்லை ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னு ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க பிடிக்கிறாங்க அப்படின்னா அப்போ வந்து நாம் இந்த டீட்டெயில்ஸை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா?